நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் பலரும் வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபாய் உதவித்தொகையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகையும் பெற்று வருகிறார்கள். இவ்வாறு பெற்று வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு காரணங்களுக்காக மாவட்டம் விட்டு மாவட்டம் இடம்பெயரக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. திருச்சியிலே இருப்பவர் திருநெல்வேலிக்கும், திருநெல்வேலியில் இருப்பவர் கன்னியாகுமரிக்கும், கன்னியாகுமரியில் இருப்பவர் தருமபுரிக்கும், இதுபோன்று பல மாறுதல்கள் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடி, பிழைப்பை தேடி பல மாவட்டங்களுக்கும் இடம்பெயர்கிறார்கள். இவ்வாறு இடம்பெயரும் போது தங்களுடைய உதவித்தொகையை நான் தான் வசிக்கின்ற மாவட்டத்திலிருந்து தான் வசிக்கப் போகும் மாவட்டத்திற்கு எப்படி மாற்றுவது என்று தான் பலரும் கேட்டிருக்கீங்க. நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த காணொலியானது அமைந்திருக்கிறது. மாவட்டம் விட்டு மாவட்டம் இடம்பெயரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய உதவித்தொகையை மாற்றுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் பல்வேறு சுமைகளோடு கூடுதலாக உடல் உறுப்புகளை இழந்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய வாழ்வாதார தேவைக்காக, குடும்ப சூழ்நிலைக்காக, பல்வேறு காரணங்களுக்காக இடம் விட்டு இடம் பெயர்கிறார்கள். மாவட்டத்திற்குள்ளும் இடம்பெயர்கிறார்கள், மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டியும் இடம்பெறுகிறார்கள், மாநிலம் விட்டு மாநிலமும் இடம்பெயர்கிறார்கள். இவ்வாறு இடம்பெயர்கின்ற மாற்றுத்திறனாளிகள் ஏற்கனவே அந்த மாவட்டத்தில் வருவாய்த்துறை மூலமாகவோ அல்லது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாகவோ 1500 ரூபாயோ 2000 ரூபாயோ வாங்கி கொண்டிருந்தால் இந்த மாவட்டத்திலிருந்து அடுத்த மாவட்டத்திற்கு போகிற போது அந்த உதவித்தொகை நின்று விடுமா? எப்படி நான் மாற்றுவது? எப்படி இருந்தாலும் அவங்க விசாரணை பண்ணுவாங்க. ஏதோ வருஷத்துக்கு ஒருக்காவோ 2 வருஷத்துக்கு ஒருக்காவோ விசாரணை பண்ணுவாங்க. விசாரணை பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட முகவரியில் ஆள் இல்லை அப்படின்னா அந்த பணத்தை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நிப்பாட்டாமல் இந்த பணத்தை பெறுவது எப்படி எப்படிங்கிற மாதிரி பலரும் கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த அடிப்படையில் பல அதிகாரிகளிடம் பேசி பெற்ற தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். குறிப்பாக மாவட்டம் விட்டு மாவட்டம் இடம்பெறக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இந்த காணொலியை கட்டாயம் பார்த்து இதில் சொல்லப்பட்டிருக்கிற வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபாய் உதவித்தொகை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் முதலில் செய்ய வேண்டியது, தான் எந்த மாவட்டத்திலேருந்து எந்த மாவட்டத்திற்கு செல்கிறோம், திருச்சி மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு செல்கிறோமா, கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு செல்கிறோமா அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் எந்த முகவரிக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த முகவரியிலே அனைத்து ஆவணங்களையும் முதலில் மாற்ற வேண்டும். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை, பேங்க் பாஸ்புக், மிக முக்கியமாக பேங்க் பாஸ்புக் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையுமே நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, நீங்கள் எந்த முகவரிக்கு போகிறீங்களோ அந்த முகவரிக்கு மாற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப கட்டாயம். சில பேர் கேட்பீங்க, பேங்க் பாஸ்புக்கை வந்து நான் இந்த மாவட்டத்துலேருந்து அந்த மாவட்டத்துக்கு மாற்றிட்டேன்னா அக்கௌண்ட் நம்பர் மாறிடுமா அப்படின்லாம் கேட்பீங்க. அந்த மாதிரி அக்கௌண்ட் நம்பர்லாம் மாறாது, பிரான்ச் மட்டும் மாற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறதான். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆவணங்கள் அனைத்தையுமே முதலில் நீங்கள் ஏற்கனவே வசித்திருக்கிற மாவட்டத்திலேருந்து போக போகிற மாவட்டத்திற்கான இடத்திற்கான மாறுதலை நீங்கள் முதலில் செய்ய வேண்டும் என்பதுதான் முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டிய கண்டிஷன். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பரில் ஐயா வணக்கம், நான் வந்து இந்த மாதிரி இந்த மாவட்டத்தில் இந்த இடத்துல குடியிருந்து வரேன், நான் இப்போ தற்போது இந்த மாவட்டத்தில் இந்த தாலுக்காவில் இந்த இடத்துக்கு நான் குடிபெயர்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனர் உங்கள் பேர் அட்ரஸ் போட்டு, பெறுநர் வந்து சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர், எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்காவை போட்டு அந்த ஊரை போட்டு நீங்கள் அவர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும். அவர் பெட்டிஷன் கொடுத்த உடனே என்ன செய்வார்னா, அவர் அதை ஆய்வு பண்ணிவிட்டு, செல்ஃபோன் இருக்குது, செல்ஃபோனில் நம்ம கைரேகை வச்சோடனே ஓப்பன் ஆகுதா, பாஸ்வேர்டு போட்டோன்னே ஓப்பன் ஆகுதா, அது மாதிரி வந்து அதாவது உதவித்தொகை கொடுப்பது சம்மந்தமாக ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேருக்குள்ளே போய் அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட லாகின் அவருக்கு தான் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. அதுக்குள்ளே போய் அவர் என்ன செய்வார் அப்படின்னா, இந்த மாவட்டத்திலேருந்து அந்த மாவட்டம், அதாவது கரூர் மாவட்டத்திலேருந்து தேனி மாவட்டத்துக்கு இடம்பெயர்கிறார் அப்படின்னா, கரூர் மாவட்டத்திலேருந்து அவர் என்ன செய்வார்னா தேனி மாவட்டத்துக்கு அவருக்கு மாற்றி ரிக்வஸ்ட் கொடுப்பார். இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்துக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட்டை வந்து அவர் கொடுப்பார். இதை வந்து கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்வார்னா, அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் கையில் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா அவர்கிட்ட எழுதி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் பிரிண்ட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் பிரிண்ட்டே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான். அதை வாங்கினதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா, நேராக வந்து அந்த மாவட்ட தாசில்தார்கிட்ட போய், சார் இந்த மாதிரி இந்த மாவட்டத்தில் நான் உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தேன், இப்போ இந்த மாவட்டத்துக்கு நான் மாறிட்டேன், இந்த முகவரியில் இருக்கேன், அந்த அதை மாற்றி அவர் வந்து உங்கள் மாவட்டத்துக்கு லாகினுக்கு வந்து அவர் கொடுத்துட்டாரு, எங்களுடைய பழைய தாசில்தார் வந்து கொடுத்துட்டாரு, அதனால் நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு பெட்டிஷனை நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் பெட்டிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே வந்து அவர் மாற்றிட மாட்டார். அவர் என்ன செய்வார்னா, அந்த சம்மந்தப்பட்ட விஓ ஆர்ஐ விசாரித்து இவங்க உண்மையிலே இந்த இடத்துல தான் இருக்கிறாங்களா என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வார்னா, அவர் ஏற்கனவே இந்த பழைய மாவட்டத்துலேருந்து ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா, அந்த ரிக்வஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணுவார். அக்செப்ட் பண்ண உடனே வந்து உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன சில பேர் என்ன நினைங்கன்னா, இப்போ இங்கே வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அங்கே வாங்கணுமா, அங்கே கேன்சல் பண்ணிட்டு இங்கே வாங்கணுமா அப்படிங்கிற, அந்த நீங்கள் கேன்சலே பண்ண வேண்டியதில்லை. பழைய தாசில்தார் வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துருவார். ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு அந்த ஏற்கனவே நீங்கள் இப்போ போய் குடியேறிக்கிங்க பாருங்க, அந்த தாசில்தார் அவர் அக்செப்ட் கொடுக்குற வரைக்கும் இந்த மாவட்டத்துலேருந்து உங்களுக்கு பணம் வந்துட்டுருக்கும். அவர் அக்செப்ட் கொடுத்த உடனே என்ன ஆகும்னா, அந்த மாவட்டத்துலேருந்து பணம் வர ஆரம்பிச்சிடும், இந்த மாவட்டத்தில் பணம் நின்றும் அப்படிங்கிறதான். இதில் எந்த விதமான பயமோ சிரமமோ உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். அந்த அடிப்படையில் இப்படி தான் வந்து உங்களுக்கு உதவித்தொகையை மாற்றணும். சரி, இது வருவாய்த்துறை ஓகே. இதே மாற்றுத்திறனாளித்துறையாக இருந்தால் என்ன பண்ணுறது? மாற்றுத்திறனாளித்துறையில் இந்த நடைமுறை இல்லை. மாற்றுத்திறனாளித்துறையை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் நான் இந்த மாவட்டத்துக்கு போகிறேன், எனக்கு உதவித்தொகையை மாற்றி கொடுங்கன்னு சொன்னால் போதும். அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாவட்டத்தில் உதவித்தொகையை உங்களை நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டிட்டு அடுத்த மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாவட்டத்துக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை நீங்கள் போய் மீண்டும் மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து உங்களுக்கு முதல்ல போட்டுருவாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு மட்டும் உங்களுக்கு பணம் வராமல் இருக்கும், அடுத்து உங்களுக்கு பணம் வந்துடும் அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இது ரொம்ப கஷ்டப்பட்டு சேகரித்து பல்வேறு அதிகாரிகளிடம் கேட்டு பெற்ற தகவல்களை தான் உங்களுக்கு பரிமாறியிருக்கேன். நீங்கள் இந்த தகவலை உள்வாங்கிக் கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் இடம்பெயர்தலை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக வாழ வழிவகையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.